பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியின் மூலமாக ஒவ்வொரு வாரமும் ஆரோக்கியம் நிறைந்த பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். அதாவது மருத்துவர்களினுடைய ஆலோசனை நிறைந்ததாகவே இந்த பகுதியானது அமைந்துள்ளது. நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெண்களாகிய எங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், நாங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு கடைபிடிக்க வேண்டிய விடயங்கள், நோய் நிலைமையின் போது எப்படி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நாங்கள் நடந்து கொண்டால் நாங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பது பற்றிய நிறைய விடயங்களை இந்த பகுதியின் மூலமாக உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அனைவருக்குமே பயனுள்ள பகுதியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக மகளிர்கே பகுதி அடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம். அந்த கடந்த வாரத்தில் வந்து ஹோமோனல் ரிப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அதில் வந்து முடிச்ச நாங்கள் பிரஸ்ட் கேன்சருக்கு வர்றதுக்காக ஹோமோனல் ரிப்ளேஸ்மெண்ட் தெரப்பி என்ற ஒரு விஷயம் ஆஃப்டர் the menopause, அதாவது ஹோமோன்ஸ் எல்லாம், அதாவது ஒன்று எங்களுக்கு சூலகத்துக்கு கருப்பைக்கு தார ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன் இப்படியான LH, FSH எல்லாம் விட்ரோவல் அடையும், அதை ரெகுலர் இல்லாமல் போகும். இதனால மெனாபோஸுக்கு பிறகு எங்களுடைய அழகு கெட்டுவிடும். சில சில பல தொந்தரவுகள் ஏற்படும். உடம்பெல்லாம் வந்து எரிவு, அதிக வியர்வை, கைகால்கள் குற்றினோ இப்படி என்று நிறைய பிரச்சனைகள் வரும். இதனை வந்து தடுப்பதற்காக சில பெண்கள் ஹோமோன் வந்து ரிப்ளேஸ்மெண்ட் படுறதுக்காக ஹோமோனல் ரிப்ளேஸ்மெண்ட் தெரப்பி என்றதை ஹேண்டில் பண்ணினோம். அந்த HRT என்ற ஒரு விஷயம் என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா சில பல பாதிப்புகளையும் ஏற்படுத்திவிடும். அதனால அந்த ஈஸ்ட்ரஜன் எல்லாம் அளவுக்கு மீறி அவர்களுடைய பிளட்ல வந்து சர்க்குலேட் பண்ணும் பொழுது பிரஸ்ட் கேன்சரை ஏற்படுத்த போகுது. அத்துடன் எங்களுக்கு சில ரேடியேஷன் தெரப்பி, நாங்கள் பல கை கால்கள் நோ அல்லது வந்து லங்ஸில் வந்து நெடுக இன்ஃபெக்ஷன் அல்லது தலையில எதுவும் இன்ஃபெக்ஷன் அப்படி போகேக்க அடிக்கடி சில நேரம் எக்ஸ்ரே எடுக்க பார்க்க வேண்டி வரும். அதாவது ரேடியாலஜி யூனிட்ல போய் எக்ஸ்ரே எடுக்க வேண்டி வரும். இதனாலையும் அதாவது பிரஸ்ட்டுக்கு பக்கத்தில் உள்ள லிவர், லங்ஸ், பிரெயின் இப்படி இந்த போன் ஏரியா இப்படி நாங்கள் எடுக்கும் பொழுது அந்த பக்கத்துல உள்ளதுதானே பிரஸ்ட், அதனால எக்ஸ்போஷர், குரோனிக் எக்ஸ்போஷரா வந்து இந்த எக்ஸ்ரே நாங்கள் பக்கத்துல உள்ள ஆர்கன்ஸுக்கு எடுக்கிறதாலையும் இந்த பிரஸ்ட் கேன்சர் வரக்கூடும். இவ்வளவும் நாங்கள் பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்குரிய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், அதாவது தூண்டுற காரணி, வருகின்ற காரணியை பற்றி பார்த்தோம். இனி நாங்கள் இன்று அந்த ஒரு பிரஸ்ட் கேன்சர்ன்னு சொன்னா அது அவையில் எப்படி போக போகுது. பிரஸ்ட் கேன்சர் நான் முதலே சொல்லி போட்டேன், ஒரு அப்நார்மலான செல்ஸ் வந்து ஒரு இடத்துல ப்ரொலிஃபரேட் பண்ணியிருக்கு பிரஸ்டில்.
அந்த பிரஸ்டில் உள்ள ஒரு கேன்சரஸ் செல் உடம்பு ஃபுல்லாவே வந்து அந்த கேன்சரஸ் செல் இன்வேட் பண்ணி, அதை சொல்றது மெட்டாஸ்டேஸ் பண்ணலாம். மெட்டாஸ்டேசிஸ் எப்படி பண்ணலாம்டா, ஒரு பிரஸ்டில் உள்ள கேன்சர் செல் எங்களுக்கு அதுல ஒரு தொடர்ச்சி இருக்கு, லிம் வெசல்ஸுக்கூடாக நிணநீர் கால்வாய்களால போய் அடுத்த லிம் நோட் பக்கத்துல லிம் நோட்ஸ் எங்கெங்க இருக்குமெண்டா, இந்த பிரஸ்டுக்கு பக்கத்திலேயே ரெண்டு மெமரி, இதை ரெண்டு பிரஸ்டை சொல்றது மெமரி ரீஜன். அந்த ரெண்டு மெமரி ரீஜனுக்கு நடுப்பட்ட இடத்துல ஒரு லிம் நோட்ஸ் இருக்கு, இன்டர்னல் மெமரி லிம் நோட்ஸ், அதுக்குள்ள போகலாம். அல்லது வந்து எங்களுக்கு கிளவிக்கல், அதாவது இந்த எங்களுக்கு இந்த கிளவிக்கல்னு சொல்றது இவ்விடத்துல உள்ள என்பு, இந்த என்புக்குள்ள உள்ள லிம் நோட்ஸுக்குள்ள வந்து அந்த கேன்சர் செல்ஸ் போகலாம், லிம் வெசல்ஸுக்குள்ளால லிம் நோட்டுக்குள்ள போகலாம். அல்லது வந்து இந்த ஆக்சிலா கமக்கட்டு கக்கங்களுக்குள்ள உள்ள லிம் நோட்ஸுக்குள்ள வந்து பிரஸ்ட் கேன்சர் செல்ஸ் வந்து அந்த லிம் நோட்ஸுக்குள்ள போகலாம். அப்ப இப்படி பக்கங்கள்ல உள்ள லிம் நோட்ஸுக்குள்ள போய் சேர்ந்த அந்த கேன்சர் செல்ஸ் பிறகும் என்ன லிம் வெசல்ஸுக்குள்ளால போய் அடுத்த பக்கங்கள்ல உள்ள லங்ஸ், லிவர், நெக், ஹெட் இப்படியான இடங்கள்ல ஈவன் போன்ஸ், உடம்புல உள்ள எந்த பாகங்கள்ல போன்ல கூட போனா பேக்கேக் இருந்தா போல முறிஞ்சு விழுவின அப்படியான நிகழ்வுகள் கூட ஏற்படலாம். அப்ப ஒரு கேன்சர் செல் பிரஸ்ட்ல வந்தால் எப்படி ஒரு ஆளுக்கு இறப்பு ஏற்படுத்துதுன்னு சொன்னா, பக்கத்துல உள்ள லிம் வெசல்ஸுக்குள்ளால போய் லிம் நோட்டுக்குள்ள போய் பக்கத்துல உள்ள ஓர்கன்ஸ்களுக்குள்ள இந்த கேன்சர் போயக்குள்ள இப்ப லங் கேன்சர் வரலாம், லிவர்ல கேன்சர் வரலாம், ஹெட்ல வரலாம், நெக்கில் வரலாம், போனில் கேன்சர் வரலாம். இது ஒரு பாரிய விளைவை ஏற்படுத்த போகுது. எனவே இந்த பிரஸ்ட் கேன்சரை நாங்கள் எப்படி பார்ப்பதுன்னு சொன்னால், ஒரு பெண் 18 வயதை அடைந்தவுடன் மாதா மாதம் தன்னுடைய மார்பை வந்து சுய மார்பு பரிசோதனை செய்ய வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். சுய மார்பு பரிசோதனைன்னு சொன்னா லைட் ஃபெசிலிட்டியான ஒரு ரூமில், ஈவன் 18 வயது ஏன் சொல்றேன்னு சொன்னா, ஒரு தாய்க்கு தமக்கைக்கு முதல்ல கேன்சர் இருந்திருந்தா பிரஸ்ட் கேன்சர், இந்த பெண் இன்னும் எவையாரா இருக்கணும் இந்த தன்னுடைய சுயமார்பு பரிசோதனையில லைட் ஃபெசிலிட்டியான ரூமில் ஒரு கண்ணாடிக்கு முன்னால நின்று ரெண்டு கைகளையும் கீழே தொங்க விட்டுக்கொண்டு ஹேங்கிங்ல விட்டுக்கொண்டு தன்னுடைய பிரஸ்ட்டை மிரருக்கு முன்னால கண்ணாடிக்கு முன்னால நின்று தன்னுடைய மார்பை சைஸ் சில நேரம் ஒரு சைஸ் வித்தியாசப்பட்டு மற்ற சைஸ் வித்தியாசப்பட்டு பார்க்க வேண்டும், ஷேப்பை பார்க்க வேண்டும், ஏதாவது கண்ணுல வந்து கட்டிகள் தெரியுதான்னு முதல்ல பார்க்கணும். அந்த பார்க்கும் பொழுது என்ன சைஸ் ஷேப் பார்க்க வேண்டும். ரெண்டு ஷேப் வித்தியாசப்படுதா, மற்றது எதுவும் தெரிகிற கட்டிகள் ஏதாவது இருக்கா. அந்த கட்டி இருந்தால் அந்த கட்டி ஏதாவது அந்த கட்டியில சிவப்பு நிறம் ரெட்னஸ் இருக்கா, அந்த கட்டி நல்லா ஸ்வெல் பண்ணி வீங்கி இருக்கா, அல்ல அந்த கட்டியில வந்து உடைவு அல்லது ஏதாவது கிழிஞ்சு ஒரு காயம் மாதிரி இருக்கா. அந்த காயம் இருந்தால் வருகின்ற டிஸ்சார்ஜ், அதாவது அதுல இருந்து ஏதாவது திரவம் வெளியிருதா, அந்த திரவம் ரத்தமாயிருக்கா அல்ல நீர்த்தன்மையாயிருக்கா அல்லது பால் நிறமாயிருக்கான்னு பார்க்க வேண்டும்.
இது ஒரு ஆள் முன்னுக்கு நின்று பார்க்கிறது. அத்துடன் அந்த பார்க்கும் பொழுது ஒரு எங்களுக்கு மார்பு காம்புகள் நிப்பிளை பற்றி பார்க்கணும். நிப்பிள் எப்படி இருக்கின்றது, ரிட்ராக்ட் பண்ணியிருக்கு, அதாவது சில கேன்சர் காரணமாக உள்நோக்கி சில டிஷ்யூக்கள் இழுக்கப்படுறதால இந்த நிப்பிள் உள்ளுக்கு மார்பக காம்புகள் உள் நோக்கிப்பட்டு இழுக்கப்பட்டு இருக்கும், ரிட்ராக்டட் நிப்பிள். அல்லது இன்வெர்டட்டா உள்ளுக்கு மடிப்பட்டு இருக்கான்னு பார்க்கணும். அந்த நிப்பிள்லேயே ஏதாவது கிராக் வெடிப்பு இருக்கான்னு பார்க்க வேண்டும். பிறகு சுத்தி வர உள்ள ஸ்கின்னை பார்க்கணும். இந்த பிரஸ்ட் கேன்சர்ல அந்த மார்பக காம்புகள் உள்ளெடுக்கப்பட்டது மாதிரி சுற்றியுள்ள தசைகள்லையும் என்ன செய்ய போகுதுன்றா உள்நோக்கி இழுக்கப்பட்டிருக்கிறதால உங்களுக்கு தோடம்பழம் தெரியும் தானே, தோடம்பழத்துல எப்படி குத்து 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 விழுபட்டிருக்கோ அது மாதிரி ஒரு அப்பியரன்ஸ். அதுக்கு பேர் சூடோ ஒரேஞ்ச். சூடோன்னா போலி, ஒரேஞ்ச மாதிரி ஒரு போலி தோற்றம் இருக்கும் இது. அல்லது அந்த ஸ்கின்ல ரெட்னஸ் அப்படி ஏதாவது, அல்லது டிம்பிளிங் உள்நோக்கி இழுக்கப்பட்டிருக்கா, பள்ளம் பள்ளமா இருக்கா என்றதை பார்க்கணும். அடுத்ததா அவ முதல் வந்து ஹேங் பண்ணின நிலைமையில தான் பார்த்தவ. ரெண்டாவது முறை தன்னுடைய கைகளை ரைஸ், அதாவது மேல உயர்த்தி வைத்து பார்த்து கொண்டிருப்பா. பார்க்கும் பொழுது என்ன செய்யும்னு சொன்னா மார்பகங்கள் வந்து கைகளை உயர்த்தும் பொழுது எங்களோட செஸ்ட் வந்து என்ன செய்யும், மார்பகம் மட்டும் முன் தள்ளிப்பட்டு இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது போட அந்த கட்டிகள்ல ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கான்னு பார்க்கலாம். மூன்றாவது முறை தன்னுடைய இடுப்பில வந்து கையை வைத்து கொண்டு பார்க்கும் பொழுது என்ன செய்யும், பிரஸ்ட் மட்டும் முன் தள்ளப்பட்டிருக்கும். அப்பொழுது பிரஸ்டில் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கான்றதை இவ வந்து கூடுதலாக பார்க்கக்கூடியதா இருக்கும். நன்றி.